Tiruppur மாவட்டம் அவிநாசி புதுப்பாளையத்தில் 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற மணல் திருட்டு சம்பவம் மற்றும் அதனைத் தொடர்ந்து சமூக போராளி பிரபாகரன் மீது நடந்த தாக்குதல் குறித்து வந்த செய்தி தற்போது சமூக வலைதளங்களில் தற்போது நடந்ததாக பரப்பப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் தவறான புரிதல் ஏற்பட்டுள்ளது என TN fact check unit பதிவு செய்துள்ளது. அப்போது மணல் மாஃபியா கும்பலின் சட்டவிரோத செயல்களை எதிர்த்து நீதிமன்ற உத்தரவுடன் பிரபாகரன் புகார் அளித்தார். இதனையடுத்து 2015 மே மாதத்தில் புதுப்பாளையம் கிராமத்தில் பிரபாகரன் தாக்கப்பட்டார். ஊடகங்களுடன் சென்ற பிரபாகரன் அங்கு 50க்கும் மேற்பட்ட ரவுடிகளால் கட்டி போட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். தொடர்ந்து நீதிமன்றத்தில் அவர் அளித்த புகாரின் பேரில் 12 ரவுடிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவிநாசி வட்டாட்சியர் மற்றும் புதுப்பாளையம் கிராம நிர்வாக அலுவலர் மீது 2015 ஜூலை மாதத்தில் மாவட்ட ஆட்சியர் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தார். இந்த சம்பவம் தற்போது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் தற்போது அந்த 10 ஆண்டுகள் பழைய செய்தி மீண்டும் சமூக வலைதளங்களில் சரவணா பிரசாத் பாலசுப்ரமணியன் மோனிகா பாரிவாரன் தனது எக்ஸ் தளத்தில் தவறான தகவலை பரப்பி வருகிறார். அதிகாரிகள் பொதுமக்களுக்கு இந்த சம்பவம் தற்போது நடந்தது அல்ல, பழைய நிகழ்வாகும் என தெளிவுபடுத்தியுள்ளனர். அதே சமயம் பிரபாகரன் kovai Avinashi உள்ளிட்ட பகுதிகளில் மது ஒழிப்பு, அத்திக்கடவு திட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.